Praise the Lord. இயேசுவுக்குள் அன்பான இறை உறவுகளே, இந்த நாளிலே இறை வார்த்தையோடு உங்களை சந்திக்கிறேன். இறை வார்த்தையாக நீதிமொழிகளின் புஸ்தகம் 17வது அதிகாரம் 27வது இறைவார்த்தை இவ்வாறு சொல்லுகிறது: தம் நாவை அடக்குபவர் அறிவாளி, தம் உணர்ச்சிகளை அடக்கிக் கொள்பவர் மெய்யறிவாளர் என்று சொல்லப்படுகிறது. ஆமன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த எலும்பில்லாத நாக்கு எப்படியெல்லாம் பேசுகிறது, எதையெல்லாம் பேசுகிறது என்று பார்க்கிறோம். ஒரு வார்த்தை அநேகருடைய இதயத்தை குத்துவதாக, கொள்ளுவதாக கூட அமைகிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, எதை பேசினாலும் எதற்காக பேசுகிறோம், எப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசுகிறோம் என்பதை அறிந்து, உணர்ந்து, புரிந்து நீங்கள் பேசுங்கள். அதுபோல உணர்வுகள், ஆண்டவர் நமக்கு இயல்பான இந்த உணர்வுகளை கொடுத்திருக்கிறார். எல்லா வகையான உணர்ச்சிகளையும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆனால் அதை கட்டுப்படுத்தக்கூடிய காரியத்தையும் அந்த கிருபையையும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆம், அளவுக்கு மீறிய அந்த உணர்வுகளை நாம் அடக்கி ஆளும் பொழுது அன்பு தேவ பிள்ளைகளை மெய்யறிவாளர் என்று சொல்லப்படுகிறது. அந்த அறிவிலே நாம் சிறந்து விளங்குவோம், உணர்வுகளை அடக்குவோம், பேச்சிலே நிதானத்தை கடைபிடிப்போம். அப்படி செய்வோம் என்றால் ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் நலமாய் இருப்போம், ஆசீர்வாதமாய் இருப்போம். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆமேன்.